இன்னைக்கு வந்து தடலில் வந்து முள் வெட்டி கிடக்காம தடல் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், முள் பொறுக்கிக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன என்ன நடக்குது இன்றைக்கி?
இன்றைக்கி வந்து இந்த திடலில் இருக்கிற முள்ளெல்லாம் பொறுக்கணும் தம்பி.
ம்
பொறுக்கிட்டு கொஞ்சம் தென்னம்பிள்ளை போட வேண்டியது இருக்குது, அதை போடணும்.
சரி.
எல்லாம் முளை தண்ணி வைக்கணும். எல்லாம் விரைச்சது எல்லாம் முளைச்சி வந்துட்டுல தண்ணி வைக்கணும் எல்லாத்துக்கும்.
ஆமாம்.
அதுதான் இப்போ கவுன் போட்டு மடை திறந்துக்கிட்டு இருக்கேன். அதை ம் வர்றேன். அண்ணாறதுக்கு நேரம் இல்லை எனக்கு.
ஆ ஆ
வேறு
டேய் தென்னம்புள்ள வச்சப்ப நானும் தாண்டா தண்ணி ஊத்துறேன். எங்க பெரியப்பா ஐம்பது இளநீ திங்க சொன்னாங்கடாம்மா.
திங்கட்டுமே காய்ச்ச வேணாம், யாரும் வேண்டாம்னா திங்க அவனை திங்கிறதுக்கு தானே வைக்கிறோம். போனப்பா கஷ்டப்பட்டு.
இந்த தடையில் முள் கிடந்துச்சிங்க, நிறைய முள், கருவை கருவை முள் கிடந்துச்சு, காட்டு கருவை. அதெல்லாம் பொறுக்கி காலையிலேருந்து சுத்தம் பண்ணி கொளுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த ஏற்கனவே எரிஞ்ச மரம் கிடக்கு, அதை எடுத்து சுத்தம் பண்ணி ஓரத்தில் அடுக்கணும். இப்போது எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாமா வந்து தென்னம்பிள்ளைக்கு தென்னம்பிள்ளை சாயாமல் குச்சி நட்டுக்கிட்டு இருக்காப்புல.
கார் சத்தம் கேட்கணும்னா சரி போய்தான் இருக்குன்னு உளுந்தடிச்சு முடியாரா தின்னது பாரு திங்கிறது பாருமே. அப்பதான்
என்ன என்ன நடக்குது இன்றைக்கி?
இன்றைக்கி வந்து இந்த திடலில் இருக்கிற முள்ளெல்லாம் பொறுக்கணும் தம்பி.
ம்
பொறுக்கிட்டு கொஞ்சம் தென்னம்பிள்ளை போட வேண்டியது இருக்குது, அதை போடணும்.
சரி.
எல்லாம் முளை தண்ணி வைக்கணும். எல்லாம் விரைச்சது எல்லாம் முளைச்சி வந்துட்டுல தண்ணி வைக்கணும் எல்லாத்துக்கும்.
ஆமாம்.
அதுதான் இப்போ கவுன் போட்டு மடை திறந்துக்கிட்டு இருக்கேன். அதை
சரி, இனிமே முளைச்சி வராது இல்லைண்ணா? முளைச்சி வருமா?
அவ்வளவுதான் அவ்வளோதான் எல்லாம் தான் முளைச்சிட்டு ஒன்றரை எல்லாம் தண்ணி ஒன்றரை இல்லாத இது வாதம் தான் வரும்னு சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது,
ஆ இனிமே முளைக்காத இடத்துல அவ்வளோதான் இனிமே. ஆ ஆ இப்போ இந்த இடத்துல கிடக்க இந்த தண்ணி பஞ்ச இடத்துல அவ்வளோதான். ஆ
வரும்.
இப்போ தண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கும் அதுக்கு தனியாக வைக்கணும்.
அதுக்கு அது அவ்வளவுதான். அது பாக்கி இதுவல்லேருந்து வர்றதை பறித்து தான் நட்டுக்கணும்.
ஆ
அதெல்லாம் வரும்னு சொல்ல முடியாது.
ஆ
கணக்கு வந்தால் வந்தது தான், இல்லைன்னா அப்பா
ஐயே எருமை பற்றியா?
முறை ஏறிக்கிட்டு கடிக்குது.
இன்னைக்கு வந்து தடலில் வந்து முள் வெட்டி கிடக்காம தடல் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், முள் பொறுக்கிக்கிட்டு இருக்கிறோம். காய்கறி போடலாம், காய்கறி வேணா உளுந்து இப்போ வீச போகிறோம். ரொம்ப கார்த்திகை மாதம்ல போடணும்.
ம்
அதுக்கெல்லாம் காயெல்லாம் ஓ ஓயிற நேரம் மேமுள்ள மேமண்ணை வறண்டிவிடும்.
இல்லை, தற்சமயத்துக்கு நடந்து கிடந்து போனால்.
ம் இந்த அந்த மண்ணெல்லாம் இதுதான் இருக்கு.
பனங்கொட்டையும் பொறுக்குங்க.
ஆ
பனங்கொட்டை காஞ்ச பனங்கொட்டையும் பொறுக்குங்கிறேன்.
ஆ எல்லாத்தையுமே தான் பொறுக்கணும். போட்டு கலந்து இருக்கு பாருங்க.
ம் இப்போ உள்ள கிழங்கு
இது என்ன பண்ணுறது, எடுத்துக்கிட்டு போனால் அடுப்பு பற்ற வைக்கலாம், அடுப்புல வைக்கலாம்.
எதை
காரில் தூக்கி போட்டு போனேன்.
அப்படி கொளுத்தி விட்ருவானு.
நல்லா எரியும் தம்பி பறக்கப்ப.
ம்
எரிஞ்சு முன்ன வரும்.
பார்ப்போம்மா, கொஞ்சம் வண்டியில் தூக்கி வண்டி போட சொல்லுவோம்.
ஆ வண்டியில் போட்டு இந்த இதை இதை கொண்டுக்கிட்டு போயிடலாம். அது இதெல்லாம் போயிட்டுல சோறெல்லாம் அந்த
டேய் சகாசு, என்ன பண்ணுறீங்க? ம்
கடலை சுத்தம் பண்ணி தோட்டமாக ஆக்க போகிறோம்.
தடல் தோட்டமாகுதா?
ஆமாம் ஆமாம், காய்கறி தோட்டமாக ஆக்க போகிறோம்.
இந்த மாதிரி காய்கறி சமையலுக்கெல்லாம் வாங்க வேண்டியதில்லை வெளியில்.
சமையலுக்கு வாங்க வேண்டியது இல்லைன்னா சொல்ல முடியாது, காய்ச்சதுக்கும் பிறகுதான் சொல்லலாம். எப்படி காய்க்குதுன்னு ஒரு சமையலுக்கு எடுத்துக்கலாம்.
ம்
தொடர்ந்து சமையல் வந்துச்சுன்னா அதை எதிர்பார்க்க முடியாது இல்லை நம்ம.
ம் ம்
ம் பூ பீக்கங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதுதான் போடுவோம்.
வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் போட முடியாதுல்ல.
வீட்டு சமையலுக்கு எடுத்துக்கலாம்.
ஆ
வீட்டு சமையலுக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், வீட்டு சமையலுக்கு நம்மளுக்கு ஆயிக்கும்.
அங்கே கவலை போட்டுட்டாங்க.
நல்லா தள்ளி போடுங்க.
இதெல்லாம் வந்து பழைய புள்ள, இதுக்கும் இப்போ உரம் வச்சிடலாம்.
இந்த இந்த குருத்தெல்லாம் எப்போ மட்டை போக தான் மட்டை என்னது?
எது இந்த இப்போ தண்ணி வந்து வந்தது, தண்ணி வந்து இந்த ஈரத்தில் வந்தது.
ஆ ஆ
இது மோசமான புத்துக்காரன். இங்கே ஒன்று வச்சு விட்ருக்கேன். வாடி போடாமல் இருந்துச்சு நம்மள இருக்கட்டும்னு வச்சு விட்டேன்.
ம் மரத்தை கொஞ்சம் கொட்டு மேலே.
இந்த மரத்துலேயே முடியும், இதை விட்டு ஏற முடியுமா? அது போய் இந்த கரையானுக்கு வேறு வராது, இந்த வாடகைக்கே வராது.
ம் ம் அதே இப்போ இப்போ தான் வச்சியா?
நான் நேற்று வச்சேன். உப்பு குருணை மரத்தெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றினா இழுத்துரும்.
தண்ணி ஊற்றுனா அது சாரம் போகும். அந்த கசப்பு இருந்துச்சுன்னா வராது, ஒன்றும் பூச்சி வராது. மந்தரம்பு பூரா கிளம்பிட்டு பாரு குருணை மரத்து வாடகைக்கு. அவ எல்லாம் கிளம்பி போகுது.
ஓடிட்டேன்.
இந்த நாற்றத்துக்கிட்ட எங்கே வர்றது? அது
தென்னம்பளை போட்டோம் நேற்று. அதில் குச்சி உண்ணாமல் இருந்துச்சு. மாமா குச்சி ஊனிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே குடிக்காச்சா?
வாங்க, பொறுக்கிக்கிட்டே இருக்கிறோம். பொறுக்க பொறுக்க முள் அது பாட்டில் இருக்கு.
ஆ வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், வெறும் முள் நுணுங்கி போய் கிடக்கு. எல்லாம் சீமை கருவாடுல.
ம் ம்.
வாரேன் வாரேன், நான் தண்ணி குடிச்சிட்டோம்.
வாரம் தண்ணி ஊற்றிக்கிட்டு கொண்டாரு.
தம்பி தர்மலிங்கம்,
எல்லாம் கொண்டு இங்கே போட்டுருங்க, இங்கேயே போட்டுருங்க, இங்கேயே போட்டுருங்க.
வாய்க்காலுக்கு வர்றது யாரு?
என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
தென்னம்பிள்ளைக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கிறாங்க.
தென்னை பிள்ளைக்கு தண்ணி ஊற்றுனாமே ஒரு ஆளுக்கு நான் ஒரு ஆள் மூலம் எத்தனை கூடன்னு பாரு.
ம்
எல்லாம்
வாய்க்கால்ல சும்மா தானே போயிட்டு இருக்கிறீங்க.
ம் வர்றேன். அண்ணாறதுக்கு நேரம் இல்லை எனக்கு.
ஆ ஆ
இங்கே பாரு,
கேப்பு இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஒரு குடம் தான் ஊற்றிருக்கான் அதில்?
அதெல்லாம் நேற்று வச்சது இல்லை. போடு
அது அதே மாதிரி அந்த இருக்குது.
அந்த ரெண்டு குடம் முன்னாடி போகுது.
அந்த அந்த தினம் நல்லா இருக்கும்.
அதுக்கு இன்னொரு குள்ள இன்னொரு குடம் ஊற்றி விட்றாப்போ. அது வேறு துளுத்து வர்ற வரைக்கும் நம்ம ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நேற்று தான் வச்சா நேற்று ரெண்டு ரெண்டு குடம் ஊற்றி விட்டோம். இப்போ இந்த எரிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில தென்னம்பிள்ளை பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாமல் ரொம்ப காஞ்சு போயிடுச்சு. அதுல எல்லாம் பார்த்து ஊற்றிக்கிட்டு வரோம்.
முள்ளு கிடக்குன்னு பார்த்து தண்ணியில் வைக்கல.
ம் நேற்று வாய்க்கால்ல தண்ணி அதுல ரெண்டு குடம் ஊற்றுண்டாப்பு.
நீ சொல்ல வேண்டியதில்லை அவனுக்கு.
என்ன ஒன்று தான் ஊற்றுறான்?
அதெல்லாம் நேற்று வச்சு ஊற்றுனது எடை எடையை தானே வச்சான் அன்னைக்கு.
ஒரு நேரத்துல சொல்லுவாங்க சகாசு, அடே தென்னம்பிள்ளை வச்சப்ப நானும் தாண்டா தண்ணி ஊத்துறேன், எங்க பெரியப்பா ஐம்பது இளநீ திங்க சொன்னாங்கடாம்மா.
மூஞ்சியாட்டமாக காய்ச்ச வேணாம், யாரும் வேண்டாம்னா திங்க அவனை திங்கிறதுக்கு தானே வைக்கிறான். போனப்பா கஷ்டப்பட்டு போடு.
அதான் பழமொழி சொல்லுவாங்கல்ல, பெத்த புள்ள கூட சோறு போட மாட்டாங்க, நம்ம வச்ச புள்ள சோறு போடணும். அந்த மாதிரி இதை வச்சு நம்ம ஆளாக்கிட்டோம்னா இது வருஷம் ஃபுல்லா நம்ம முடியாம இருக்கிறப்பயும் இது வந்து இதுல இருந்து நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும்.
வேற ஊத்துறான் மூணா. இந்தா பெரிய மாட்டை எடுத்து விட்றா.
அப்பாடி தூக்கிட்டாங்க.
ஏய் முள்ளு கிடக்கு கீழே
இதுக்கு ஒரு ஒரு குடம் ஊத்தணும். இதுக்கு கயிறே கட்டல.
தரேன் இங்கே தூக்கி தரேன், இது பள்ளமாக இருக்கு.
ஊற்றி ஊற்றி விடு. அங்கேயே நின்றுக்காங்கண்ணே, அங்கே வர்ற?
நாலஞ்சு குச்சி கடந்துச்சு, கட்ட கட்டையா எடுத்துட்டு போடுவாங்க.
நாளைக்கு எடுத்து தான் போகணும்.
நீங்களே போறீங்கன்னா இங்கே ஒதுங்கிற குச்செல்லாம் கொண்டு வாங்க.
ஆ
இந்த லைனில் அது சும்மா கட்ட கண்ணா இருக்காது. நம்ம
யாருக்கு பாருங்க, நல்லா
ஒரு மரத்தில் குத்தி பத்து குத்தி இருக்காது.
தூக்க முடியுமாடா?
இதுக்கு மூணாவது
கட்டி தானே ஒரு குடத்தை தூக்கி
குத்தி வேணுமாண்ணே? ஐயா
நான் அவனுக்கு எடுத்து கூட, ஒன்று கூட எடுத்து கூட அவனுக்கு.
அங்கே இருக்கு பாருங்க, வச்சாலாம்.
ஏ வாங்கி ஊத்துறான் ஒன்று. என்ன நான் ஒன்று கொடுத்துறேன் அவனுக்கு. ஏ ஒன்று ஊற்றுறா அதில்.
இல்ல இல்லையா?
என்னப்பா நான் அதை கொடுங்க நீங்கள்.
இந்த இது கட்டாம விட்டுருக்குறாங்கங்க அங்கெல்லாம்.
என்னது
தண்ணி ஊற்றினோம்னா எல்லாம் இந்த மாதிரி போகுது சைடில்.
மேலே தானே அந்த வக்கையாவரத்தில் தானே
ம்
இந்தாங்க தண்ணி.
கிண்டி விட்டுட்டு தான் கிண்டி தான் இழுத்து விட்டுருக்கு.
சுத்த பழம்பழத்தெல்லாம் எடுத்தாச்சுங்களா?
கிடக்க
ஏய், இங்க இருந்து தூக்கிட்டு போடா.
பழம்பழம்
இந்தா இருக்கு, பண்ணி குடி.
தூக்கி பசங்க தண்ணி
பாருங்க, இங்கே கிடந்த முள்ளெல்லாம் போட்டு கொளுத்தி விட்டோம். பனம்பழம் வந்து மரத்துலேருந்து உளுந்துருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக.
இன்னொரு குடம் இருக்கு, ஊத்தணுமா?
அடுப்பில் ஊற்றி போட்டிருந்தோம், நல்லா வெந்துருச்சு பாருங்க.
சின்ன பழம்.
சாப்பிடு சாப்பிடு, பணம் பழம் சாப்பிட்றது அவ்வளோது உடம்புக்கு
ம் ரெண்டு கொட்டை உள்ளது பழம்.
இதாக இருக்கு.
இது சதை காய்ச்சி கிடையாது, சொலை காய்ச்சாட்டா இருக்குது. ம் சதை அதிகமாக இல்லை.
ம்
பாருங்க பப்பாளியே பாருங்க.
அதை போகும்போது கொளுத்தி விட்டுட்டு போனோம்ல.
சதை இல்லை அதிகம்.
ம் சொலை காய்ச்சி.
இவ்வளோ பெருசாக இருந்துச்சுன்னா சதை இருக்காது,
ம் சதை நிறையா இருந்துச்சுன்னா சொலை ஆழமாக இருக்காது. டேஸ்ட் நல்லா.
டேஸ்ட்டு சரியில்லை.
ஆ சொலையே இல்லை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ம்
எழுத்து உள்ளே எழுத்து உள்ளே எழுத்துறா. ஏ திருப்பி போட்டு ஏ திருப்பியும் இது பண்ற.
ஆ ஆ சகாசு என்ன பண்ணுறீங்க
ஏ திருப்பியும் இது பண்ற வயிறு.
அண்ணே? காலையிலேருந்து முள் பொறிக்கிட்டு தான் இருக்கீங்க, முடிய இன்னும் முடியலையா?
முடிஞ்ச பாட்டில் அவ்வளோ முள்ளு கிடக்குங்க பாருங்க, ஈச்ச முள்ளு கிடக்கு.
ஆ முடிஞ்சிருமா அன்னைக்கு?
ஆ
அதுக்கு ஒரே நாளில் பொறுக்கி முடிக்க முடியாதுங்க.
ஆ
சொன்ன மாதிரி தான் கால் கையில் குத்தும், பாட்டு தெரியாம கிடந்து.
ம் ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்சதை பெருசா பொறுக்கிட்டு இருக்கிறோம். அப்பப்போ காலில் குத்துறப்ப எல்லாம் நம்ம அப்பப்போ பொறுக்கிட வேண்டியதுதான்.
அங்கிட்டு அள்ளு.
ரெண்டு பைன்வான்கள் எல்லாம் பரட்டிக்கிட்டு இருக்காங்க, வெட்டி பரட்டுறாங்களே என்னென்னு தெரியலையே.
இது லைட்டா இருக்கு, அது லேசா இருக்கு. குச்சி மாதிரி உள்ளதை கூட.